முழு நேர அரசியல்வாதி என்பவர் யார்?
Kamalhaasan sir, Makkal Needhi Maiam. அவர் வந்து நடுவில் நடுவில் மக்கள் நீதி மையத்துடைய ஆக்டிவிட்டீஸுக்கு வராரு, நடுவில் நடுவில் பிக் பாஸ் நடிக்கிறாரு, நடுவில் போய் சினிமா நடிக்கிறாரு, தக் லைஃப் நடிக்கிறாரு, விக்ரமா நடிக்கிறாருன்றலாம் நிறைய விமர்சனங்கள் இருக்கிறது வந்து அவர் காதுக்கு ரொம்ப காட்டமாக போயிருக்குதுன்றது இவர் இந்த பேசுனதை பார்க்கும்போது புரியுது. அதாவது விஜய் வந்து முழு நேர அரசியலுக்கு வராரு, கமல்ஹாசன் வந்து முழு நேர அரசியலுக்கு வரமாட்டேன்றாரு, நடுவில் நடுவில் அவர் வேறு வேறு விஷயத்துக்கு போயிடுறாரு அப்படின்ற பேச்சுக்கள்லாம் ஒரு பதிலடியாக தான் இன்றைக்கி அவர் பேசியிருக்காரு. அதாவது நான் முழு நேர அரசியல்வாதியாக இருக்காதது காரணம் யாருமே முழு நேர அரசியல்வாதி கிடையாது, எல்லாருமே வந்து தூங்குறாங்க, சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வேலையை செய்கிறாங்கன்னு இந்த மாதிரி ஒரு சின்ன புலத்தனமான ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்போ இவர் வந்து இவர் நடிப்புக்கும் போனால் அந்த 4 மணி நேரம் சாப்பிட்றது, 4 மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறது, 8 மணி நேரம் தூங்குறது, இதெல்லாம் முடிஞ்சால் இவர் நடிப்பு ஒரு 4 மணி நேரம் பண்ணிட்டாருன்னா அப்போ 2 மணி நேரம் தான் இவர் அரசியல் பண்ணுவார் அப்படின்றத இவரே ஒத்துக்கிறாரு. அது வந்து ஏதோ லாஜிக்கலாக பேசுகிற மாதிரி யோசிச்சார் போல இருக்கு. ஆனால் லாஜிக்கலாக அது வெளியே வரல. வெளியே கேட்கும்போது நல்லா தான் இருந்தது. அதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து இருக்கிற தப்பு வந்து உங்களுக்கு புரியும்.
முழு நேர அப்பனும் கிடையாது, முழு நேர கணவனும் கிடையாது, முழு நேர பிள்ளையும் கிடையாது. அவன் அவனுக்கு 8 மணி நேரம் தூங்கி ஆகணும், 8 மணி நேரம் வேலைக்கு போய் ஆகணும், 4 மணி நேரம் வீட்டுல இருக்கான். அப்ப முழு நேர அரசியல்வாதி என்பது யார் என்று எனக்கு சொல்லுங்கள். நான் எதற்காக சினிமாவில் நடிக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னை இத்தனை வருடமாக இந்த வீடு, இன்னொரு வீடு, காரு வசதி எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள். நான் எதற்கு அரசியலுக்கு வர வேண்டும்? வந்தேன் என்றால் அதற்கு ஒரே காரணம், உங்கள் அன்புக்கு கைமாறு நான் இன்னும் செய்யவில்லை என்பதுதான். நான் வரி கட்டிட்டேன், சினிமாவில் நடிச்சிட்டேன், நீங்க கேட்ட டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன், எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு காட்டிட்டேன், ஆக என் கடமை முடிஞ்சதுன்னு நான் போக முடியாது. ஏனென்றால் நீங்கள் கொடுத்த அன்பு இன்னும் அப்படியே பாக்கி இருக்கு. அதுக்கு வட்டி கூட கொடுக்கல நான். அதற்காகத்தான் நான் அரசியலில் வந்தேன். ஏன் முழு நேர அரசியலில் வரவில்லை என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். இந்த நிஜத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இங்கே நடக்கும் இந்த கூட்டம், இங்கே இதற்கு பிறகு கிடைக்க போகும் சிற்றுண்டி, இந்த கொடி, இந்த மேடை எல்லாமே நான் சம்பாதிச்சு வந்த காசுல இருந்து பண்ணது.
நம்ம ஊரில் சொல்லுவாங்க, சோறு போட்டுட்டு சொல்லி காட்டுறான்ப்பா அப்படின்ட்டு. அந்த ஒரு லெவலில் பேசிட்டாருன்னு தான் எனக்கு தோணுது. இது வந்து இவர் இப்படி பேசியிருக்க வேண்டாம். நான் வந்து அவருக்கு எதிராக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து அவருக்கு எதிராக பேச வேண்டிய ஒரு அவசியமும் கிடையாது. எனக்கு அவருக்கும் எந்த இதுவும் கிடையாது. அவர் எவ்வளோ பெரிய ஆள், நான் ஒரு சின்ன ஒரு மனிதன், அவர் பெரிய ஒரு மனிதன். அப்போ வந்து நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, அவர் வந்து இந்த மாதிரி வந்து அவர் பேசியிருக்க வேணாம். இந்த மாதிரி வந்து இந்த சிற்றுண்டி கூட என்னுடைய காசில் தான் வாங்கினதுன்றதை அங்கே சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஏன் சொல்லி காட்டினாருன்னா, அதாவது அரசியல்வாதிகள்லாம் ஊழல் பண்ணி அரசியல்லேருந்து சம்பாதிச்ச பணத்தில் தான்ப்பா எல்லாம் பண்ணுறாங்க, நான் வந்து கையிலேருந்து சம்பாதிச்ச, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தில் தான் நான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அவர் வந்து இப்படி பேசினார். ஆனால் இப்படி பேசினது வந்து ஒரு நாகரீகம் இல்லாமல் போச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் திமுக செய்ததுடைய 10% கூட பிஜேபி மத்திய அரசாக இருந்து செய்யலை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எனக்கு தோன்றது இவர் திமுக கூட சேர போறாருன்றது ரொம்ப கன்ஃபார்மாக இதுலேருந்து தெரியுது அப்படின்றது தான். சேர்றது நல்ல விஷயம்தான். இவருடைய கட்சி வந்து போன எலெக்ஷனில் திமுக இல்லை காங்கிரஸ் அந்த ஒரு இடத்துல தோக்க காரணம் இவர் அங்கே போட்டி போட்டதுனால தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு சீட்டாவது காங்கிரஸுக்கு கிடைக்காம இருந்ததுக்கு காரணம் வந்து இவர் தான். ஏன்னா இவர் வந்து நிறைய ஓட்டு வாங்கின்னு போயிட்டார். ஆனால் இந்த மக்கள் நீதி மைய இதில் வந்து இந்த ஒரு கூட்டத்தில் இப்படி பேசுனது வந்து அவ்வளோ நல்லா இல்லை சார் அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. நான் சொல்கிறது இப்போ அவர் ஏன் கேட்க போகிறார், அவர் வரைக்கும் என் பேச்சு எங்கே போக போகுது, அது வேறு விஷயம். ஆனாலும் நம்ம சொல்ல வேண்டியதை நம்ம சொல்லணும்ல, அதனால நான் சொல்லிடுறேன். விஜய் அரசியலுக்கு வந்ததில் இவருக்கு பொறாமை எல்லாம் கிடையாது. விஜய் அரசியலுக்கு வர சொன்னதே நான் தான் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசிட்டு போயிருக்காரு இன்னைக்கு. அடுத்த நாட்களில் இவருடைய கட்சி கூட்டணியை பற்றியெல்லாம் சொல்லுவார் போல இருக்குது. அடுத்த மணி நேரங்களில் கூட சொல்லலாம். என்ன விஷயன்றது பார்க்கலாம். பார்த்து அடுத்த எலெக்ஷனில் இந்த வரப்போகிற தேர்தலில் வந்து இவர் யாரு கூட நின்று யாருக்காக வேலை செய்து மக்கள் பணி எவ்வளோ தூரத்துக்கு நல்ல விஷயமா நல்ல விதமாக செய்வாருன்றதை பார்க்கலாம்.